பனிரெண்டு ஆண்டுக்கு ஒருமுறை மலரும் நீலக்குறிஞ்சி ஓவேலி மலைச்சரிவுகளில் நீல நிற களமாக மாறி சுற்றுலா பயணிகளை மயக்கும் இயற்கையின் அற்புதம். இயற்கையின் அற்புத காட்சிகளில் ஒன்றாக கருதப்படும் நீலக்குறிஞ்சி மலர்கள் இம்முறை ஓவேலி மலைச்சரிவுகளில் மலர்ந்து அந்த பகுதி முழுவதையும் நீல நிற களமாக மாற்றியுள்ளன. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே மலரக்கூடிய இந்த மலர்கள் மலைப்பாங்கான இடங்களில் மட்டுமே செழித்து வளரும் தன்மை கொண்டவை. குறிஞ்சி மலர்கள் பல வகைகளில் காணப்படுகின்றன. சில வகைகள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், சில மலர்கள் ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், அதே சமயம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலரக்கூடிய மலர்கள் என தனி சிறப்புடையவை இவை. அவை முப்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். நீல நிற மலர்களால் ஆன மலைச்சரிவுகள் இயற்கையின் ஓவியமாக சுற்றுலா பயணியை மய மனதை மயக்கும். இந்த வகை குறிஞ்சி பூக்கள் தற்போது மலரும் போது அதிக அளவில் தேன் உற்பத்தி செய்யும் தன்மை கொண்டவை. இதனால் மலர்ச்சி காலங்களில் தேனீக்கள் அதிகமாக குவிந்து தரமான தேன் கிடைக்கிறது. இந்த மலர்கள் மலரும் போது அதிகமாக தேன் தேனீக்கள் குவிந்தால் தேன் உற்பத்தி அதிகரிக்கும். மலைப்பகுதியில் இயற்கை தேன் சேகரிப்பில் ஈடுபடும் பழங்குடியினருக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இன்றைய சூழலில் தொடர்ச்சியான வன அழிப்பு, அந்நிய தாவரங்களின் பரவல் ஆகியவை காரணமாக பல குறிஞ்சி இனங்கள் அழியும் நிலையில் உள்ளன என இயற்கை ஆர்வலர் எச்சரிக்கும் நிலையில் தற்போது பூத்து குலுங்கும் இந்த குறிஞ்சி மலர்கள் அனைவர் மனதையும் கவர்ந்து இழுக்கிறது.